வணக்கம். நம்ம இன்னைக்கு காலைல என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா மாங்கொட்டை சுட்டுக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி கொஞ்சம் சுட்டு வச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன். அதாவது இது என்ன மாங்கொட்டை, எதுக்காக சுடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இது வேகிறதுக்குள்ளார நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா டைம் இல்லை, காலையில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. இதுதான் நீலம் மாம்பழம், நீலம் வெரைட்டின்னு சொல்றது. நம்ம கொல்லையிலையும் இருக்குது. இது வந்து வாங்கிட்டு வந்தது, சீசன் முடிய போகுது. மேங்கோ சாப்பிடணுங்கிற அந்த ஆர்வம், கிரேவிங் வந்து ஜாஸ்தி இருக்கும் இப்போ இந்த டைமிங்ல. அது மாதிரி மாம்பழம் சீசன் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அப்பையும் மாம்பழம் மாம்பழம்னு ஓடி போய் வாங்குவோம். அப்பையும் கிலோ 200 ரூபாய் சொல்லுவாங்க. சீசன் முடிய போறப்பையும் இது வந்து கிலோ 200 ரூபாய் வரைக்கும் வரும். இப்போ வந்து 80லேருந்து 100 ரூபாய் வந்திருக்கு. இன்னும் வந்து இன்னும் 2-3 நாளையில 120 ரூபாய் சொல்லுவாங்க. அப்புறம் 150 ரூபா, 180 ரூபா, 200 ரூபா வரைக்கும் போகும் இந்த கடைசி பழம். அந்த கடைசி பழம் வரைக்கும் நான் வாங்கி இதை சாப்பிடுவேன். ஏன்னா மாம்பழம் சீசன் முடிஞ்சிருச்சுன்னா இன்னொரு 6-7 மாதம் காத்திருக்கணும் இல்லையா. அதனால இது வந்து நீலம் வெரைட்டி இப்படிதான் இருக்கும் பார்த்துங்க. இந்த மாங்காய் வந்து காயா இருக்கும்போது புளிப்பே இல்லாம கல்லு மாதிரி இருக்குங்க. மீன் குழம்புல எல்லாம் போட்டோம்னா போட்டுட்டோம்னாக்கா கிழங்கு மாதிரி கல்லு மாதிரி இருக்கும் இது இந்த மாம்பழம். இந்த மாம்பழத்தோட கொட்டையில பூச்சி இருக்கவே இருக்காது. அது என்னமோ தெரியல, பூச்சிகளுக்கு இந்த மாம்பழம் பிடிக்காதா என்னன்னு தெரியல. ஆனா பழம் வந்து அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கும். இதை வந்து என்ன செய்யணும்னா இப்படிதான் வந்து சுட்டு சுட்டு எடுக்கணும். நான் வந்து நிறைய அடுக்கி வச்சு இன்னொரு பிளேட் வச்சு சுடுவேன். சுட்டு இந்த கொஞ்சம் வச்சிருக்கேன் பாருங்க, நான் சுட்டு வேற வச்சிருக்கேன் நிறைய. இது எதுக்குன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப காந்திருச்சா என்னன்னு தெரியல, உடச்சு பார்த்தா இல்லை, நல்லா இருக்கு. இருக்கு பார்த்தீங்களா, மேல் தோல் தான் காந்திருக்கு. மாங்கொட்டையை சுட்டு வச்சிருக்கோம். இந்த மாங்கொட்டையை என்ன செய்ய போறோம் அப்படின்னா, என்னை விட்டிங்கன்னா நான் கடிச்சு சாப்பிடுவேன். கடிச்சிட்டேன் பாருங்க. இது வந்து மாங்கொட்டை பருப்பு. இது வந்து கொஞ்சம் சுவை இல்லாமல் அப்படி வந்து சாப்பிட முடியும். மாங்கொட்டை வந்து என்ன பண்ணும்னா ஒரு துவர்ப்பு இருக்கும் மாங்கொட்டையில். இது வந்து எப்படி சுடுவோம்னா வெந்நீர் அடுப்பில் போடுவோம். விறகடுப்பில் போட்டு அந்த கறியில் சுடும்போது நல்லா பதமாக வெந்துடும். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா வெந்துடும். இது வந்து பிடிச்சிக்குது. இப்போ வந்து இந்த மாங்கொட்டை பார்த்தீங்கன்னா இதை வந்து கடிச்சு சாப்பிடணும். கடிச்சு சாப்பிடலாம். அதோட இதை உடச்சி போட்டு இடித்து மிக்சியில் போட்டு அடிச்சிருவேன். அடிச்சுட்டு இதை பவுட்ரு பண்ணிக்கணும். பவுட்ரு பண்ணிட்டு என்ன செய்யணும்னா அது வந்து சின்ன கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், பட் கொஞ்சம் மெனக்கெட்டு இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணணும். எதுக்கு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாங்கொட்டை பருப்பு, இது மாங்காய் மாம்பழம் வந்து உஷ்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இயற்கை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா அந்த மாங்கொட்டை உள்ள உள்ள பருப்பை குளிர்ச்சி தன்மையுடையதா வச்சிருக்கு. அதனாலதான் கிராமத்துல எல்லாம் மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை தூக்கி போட மாட்டாங்க. கொட்டையை அடுப்புல போட்டு சுட்டு கடிச்சு சாப்பிட்டுருவாங்க. பசங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கொடுப்பாங்க. அந்த ஆத்தாலாம் கிடக்கும். அந்த ஆத்தாலாம் என்ன செய்யும், இப்போ உள்ள ஆத்தாலாம் செய்யறாங்களான்னு தெரியல, அப்போ உள்ள ஆத்தாலாம் அதை செய்வாங்க. மாங்கொட்டையை வீணா அடிக்காம இந்த பசங்களே போய் ஒரு வாட்டி செஞ்சுட்டாங்கனாக்கா பசங்களே கொல்லையில கொல்லை அடுப்புல கொண்டு போய் போட்டு சுட்டு இந்த கொட்டையை சாப்பிட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அப்ப குளிர்ச்சி தன்மை உள்ளதுன்னு சொல்றேன்னா, மணத்த தக்காளி கீரை இருக்கு இல்லையா, மணத்த தக்காளி கீரை, அந்த கீரையை கொண்டு வந்து மிக்சியில் நல்லா நல்லா போட்டு அரைச்சி சாறு புழிஞ்சி சாறை இந்த பருப்பை வந்து நம்ம உடச்சி மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் போட்டு பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக பட்டாணி சைஸில் உருட்டி வெயிலில் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சிடணுங்க. எடுத்து ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா எப்பெல்லாம் வயிறு நமக்கு புண்ணா போகிற மாதிரி ஏதோ வெளி உணவு சாப்பிட்டு ஒத்துக்கல, வாயெல்லாம் வெந்திருக்கு அப்படின்னு இருக்கிற டைமிங்கில் இதை காலை மதியம் இரவுன்னு மூணு மூணு உருண்டை எடுத்து நம்ம வாயில போட்டு தண்ணி குடிச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தோம்னா வயிற்று புண் ஆறிடும். அல்சருக்கு இது நல்ல மருந்துன்னு சொல்லலாம். ஆனால் நான் வெளியிலலாம் போய் காரம் எண்ணெய் சாப்பிட்டுட்டே இதையும் போடுவேன் அப்படின்னீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. வெளி உணவுகளை தவிர்த்துட்டு இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா வயிறு புண்ணு சரியாயிடும். அதற்கான ஒரு சேகரிப்பு தான் இது. இதை நான் வந்து வருஷா வருஷம் நான் செஞ்சு வச்சுப்பேன். இப்போ வந்து பாருங்க, இந்த கொட்டை சுட்டாச்சு. இதை நான் உடச்சு காட்டுறேன். இப்போ வேற எந்த மாம்பழத்து கொட்டைக்கும் எனக்கு ஷூரிட்டி கொடுக்க முடியாது, கொட்டை நல்லா இருக்கும் அப்படின்னு. இதுக்கு வந்து நான் கொடுப்பேன், இதுக்கு வந்து ஷூரிட்டி கொடுப்பேன். இது நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எங்க நான் சும்மா வச்சு நறுக்கி காட்டுறேன். சுடுது பயங்கரமா. இங்க பாருங்க, வெந்துருச்சா? இது ஒரு கெட்டி பட்டோன்னே அப்படியே கடக்கு கடக்குன்னு போயிடும். இது இப்படியே சாப்பிட்டோம்னா பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது மீன் குழம்புல கொட்டையோட போட்டு அந்த கொட்டையை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா, அந்த விதையை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் இன்னும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.